Hi friends, welcome back our channel. ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டுங்க. மைசூர்லேருந்து மயிலாடுதுறை வரை வரும் விரைவு ரயிலானது விரைவில் கடலூர் துறைமுகம் வரை நீடிக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 16231 from 16232 Mayiladuthurai to Mysore Express extended to Cuddalore port junction. இது விரைவில் இதுக்கான நீடிப்பு வருகிறது. ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை விட்டிங்கன்னா சீர்காழி, சிதம்பரம் மற்றும் கடலூர் போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ரயில் மைசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா மாலை 4:15க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:35க்கு கடலூர் போர்ட் சென்றடைகிறது. மறுமார்க்கமாக கடலூர் போர்ட்லேருந்து 3:40க்கு புறப்பட்டு மைசூருக்கு இரவு காலை 8:35க்கு மைசூரை வந்தடைகிறது. இந்த ரயில் என்னென்னா ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரயில்லாம் வந்து திருச்சிக்கு இயக்கப்பட்டுருக்கு. அதாவது மைசூர்லேருந்து மயிலாடுதுறை வர்ற வண்டி மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிக்கு இயக்கப்படுகிறது. ஸோ இது மாதிரி முற்றுப்புள்ளி வச்சாச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு தனி ரேக் மூலயமாக விரைவு ரயிலானது இயக்கப்பட போகிறது. இப்போ இந்த ரயில் பார்த்திங்கன்னா வாரத்தில் 5 நாள் மட்டும்தான் இயக்குறாங்க. விரைவில் அனைத்து நாள்களும் இயக்கப்படியாக சர்க்குலர் ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்தமாதிரி மைசூர் மயிலாடுதுறை விரைவு வண்டி மைசூர்லேருந்து கடலூர் போர்ட்டில் போய் ஆல்ட் ஆயிரும். கடலூர் போர்ட்லேருந்து திருப்பியும் வண்டி கிளம்பி போகும். ஸோ மைசூர் திருச்சி அந்த இதை வந்து இதோட விரைவில் முடிவடையும். ஸோ இதுக்கான தனி ரேக் கொடுத்துருவாங்க. அதாவது மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் வண்டிக்கு தனி ரேக் கொடுத்துருவாங்க. அந்த ரேக் வந்து சதர்ன் ரயில்வே ஆப்ரேட் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக சதர்ன் வெஸ்டர்ன் ரயில்வே மூலயமா ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தற்போது வரைக்கும். அது விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும். ஸோ மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் விரைவில் கடலூர் போர்ட் வரை நீடிக்கப்படும் என்ற மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன்னா மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.